எல்லோருக்கும் அற்புதமான அனந்தமான வணக்கம். இன்னைக்கு ஒரு அற்புதமான திருநாள். இன்னைக்கு முருக பக்தர்களுக்கெல்லாம் ஒரு கொண்டாட்டமான திருவிழாக்கான நாள். அது என்ன என்றுன்னா கந்த சஷ்டி. இன்னைக்கு கந்த சஷ்டி விஷா நடக்கக்கூடிய இந்த ஆறாவது நாள் சஷ்டி திருநாள் வளர்பிறையில் ஒரு அற்புதமான திருநாள். முருக பக்தர்களுக்கெல்லாம் வீட்டில் இருந்தாலுடைய அந்த ஒரு வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். முருகா என்று சொன்னாலே போதும், அவங்களுக்கு அது அவங்களுக்கு என்ன மாதிரி வருதுன்னு தெரியாது. அது அவ்வளோ பெரிய விஷயம் அந்த முருகன். முதல்ல நம்ம முருக பக்தர்கள் இது கொண்டாடக்கூடிய விஷாவை எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, இது வந்து ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பிரதம திதியிலேருந்து ஒரு ஆறு நாள் கணக்கிட வச்சுருப்பாங்க. ஆறு நாள் கணக்கிட எப்படின்னா, மொத மொத நாள் சஷ்டிலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே இது விரதமாக கடைபிடிப்பாங்க. இது சஷ்டி விரதத்தை பொறுத்தவரையிலும் இந்த விரதம் ஏன் அனுஷ்டிக்கிறாங்க, இந்த விரதத்தோட நோக்கம் என்ன, இதோடைய தாற்பயம் என்ன, இதோட தத்துவம் என்ன அப்படின்னா, அசுரர்களை வதம் செய்து நல்லவர்களை காக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு தான் இது முழு சாராம்சமே. அதாவது உலகத்தில் தீமைகளை அதிகரிச்சிடுச்சு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய தெய்வங்கள் வந்து அதை சரி பண்ண செய்கிறன. அதை தான் இதோடைய முழு தத்துவம். இதில் என்ன விஷயம் இருக்குன்னா, முருகப்பெருமானுடைய மிகப்பெரிய அவதார திருநாள் நடக்கக்கூடிய நிகழ்வும் இந்த கந்த சஷ்டி தான். அதுதான் மிகப்பெரிய விஷயம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலேருந்து, அதாவது தேஜஸ்லேருந்து உருவாகிறார். தேஜஸ்லேருந்தா உடம்புலேருந்து உருவாகக்கூடியவர். ஐந்து பொறிகளாக நெற்றிப்பற்றிலிருந்து வந்து அதோட தாயோடைய கரங்களால் ஒன்று சேர்க்கப்பட்டு, அப்போ சக்தி தேவியும் இதில் இடம்பெறுகிறாள், அப்பாவும் இடம்பெறுகிறார். அப்போ முருகப்பெருமான் என்னென்னவாறு நிகழ்வுகளாக இருக்கிறார்னு பாருங்க. குடும்பஸ்தனாக இருக்கிறார், ஒரு ஆண்டி கோலத்தில் பழனியிலே இருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒரு வதம் செய்யக்கூடிய கோலமாகவும் இருக்கிறார். மற்றபடி அன்பு தரக்கூடிய கோலமாக இருக்கிறார். அப்புறம் நம்மளுடைய தமிழ் கடவுளாக தமிழை வந்து அப்படியே கொடுக்கக்கூடிய இன்சுவையாக அப்படியே நமக்கெல்லாம் பருகக்கூடிய இந்த முருகா அப்படின்னாலே தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம். வயதோரையும் அதாவது என்னை வந்து திட்டினால் கூட அந்த உன்னதமான தமிழ் திட்டுங்க, எனக்கு அதுவே இனிமையாக இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு முருகப்பெருமான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். இது ஆன்மீக கண்ணோட்டத்தோடு கொண்டுட்டு போகிற ஒரு விஷயம், ஒரு அம்சம் இந்த பக்தர்களிடையே இருந்த போதிலும், ஆனால் அந்த இந்த முருகப்பெருமான் நம்மளுக்கு பரவசமாக கொடுக்கக்கூடிய தெய்வமாக மாறிவிட்டார். அதாவது சிவபெருமானே தன்னுடைய முருகன்கிட்டேருந்து அந்த உபதேச மந்திரம், ஓம் என்ற உபதேச மந்திரம், அது வந்து என்னன்னா தன் குழந்தையை, அதாவது தன் தகப்பனார், அதாவது தகப்பனார் சிவன் வந்து எல்லோருக்கும் உயர்ந்தவர். அந்த சிவபெருமான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களையும் படைக்கப்பட்ட அந்த சிவபெருமானுக்கு தெரியாததா ஓம் பிரணவ மந்திரம் தன்னுடைய குழந்தையின் மூலம் தன் காதுகளிலே கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜம்ப் பண்ணி அப்படி வலது காலில் உட்கார வச்சு அந்த தோள் மேலே வைத்து அந்த உபதேச மந்திரத்தை தன் குழந்தையினால கேட்க வைக்கணுங்கிறது தான் அந்த முருக அந்த சிவபெருமானுக்கே ஆசை. எந்த ஒரு தந்தையாக இருந்தாலும் தன் குழந்தைக்கு எதுவும் தெரியலைன்னாலும் தன் குழந்தை தன் காதோடு வந்து பேசுறது இன்னைக்கும் அது ஒரு ரம்மியமாக இருக்கிறது. அது சிவபெருமான் கால சிவபெருமானுடைய பிராண காலத்தில் இருந்த போதிலும் இன்னைக்கும் அது ரம்மியமாக இருக்கிறது. இன்னைக்கு கந்த சஷ்டி விழா இருக்கிறது கொண்டாடப்படுகிறதுக்குடைய முதல் மூச்சு காரணம் என்னன்னா அதோடைய தமிழ் வளர்ப்பு. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய சு அதாவது சூரபத்மனை, அப்புறம் தாரகாசுரனை, சிங்கமுகனை, இந்த அசுரர்களை தேவர்கள் துன்புறுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த துன்புறுத்தப்பட்டிருக்கிற தேவர்கள்லாம் முறையிடும் போது சிவபெருமானுடைய அவதாரம், சிவபெருமான்ட்டு நெற்றிக்கண்ணில் ஒரு முருகன் ஒரு அழகு தமிழிலே உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம் ஒன்று ஒளி வருகிறது. அதுதான் நம் தமிழுக்கு உயிர்ப்புக்கு மிகப்பெரிய மூச்சு காற்றாக இன்றளவும் நம்மோல் அது அந்த உயிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த முருகபக்தர்களுடைய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஆசையை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு உருவமாக ஒரு முருகனாக இன்றும் காட்சியளித்து கொண்டிருக்கிறார். இது இது மூலம்தான் நம்ம அருணகிரிநாதருடைய திருப்புகழ் வந்திருக்கிறது. கந்த அலங்காரம், கந்தர் அனுபூதி, இப்படி எவ்வளோ விஷயங்களை நம்ம பகிர்ந்த போதிலும் இந்த கந்தசஷ்டி விரதம் இன்று இந்த நாள் ஒரு மிகப்பெரிய அற்புதம் தெரிந்த திருநாள். இந்த நாள் தான் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இந்த சூரசம்ஸ்கார நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய கோபத்தில் இருப்பார் முருகபெருமான். இந்த கோபம் தணிஞ்சி உருவாகி இருப்பார். இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருவேல் நெடுங்கண்ணி அம்பாளுடைய சக்தியோடைய வேல் வாங்கி தான் திருச்செந்தூரிலே சம்காரம் செய்கிறார். இதுதான் விசேஷம். இது என்ன ஒரு பெரிய விசேஷம்னா சிக்கல்ல இருக்கிற சிங்காரவேலர் ஆலயத்தில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேர்வை சிந்து நிகழ்ச்சி வரும். இந்த அம்பாள்கிட்டேருந்து அவர் வேல் வாங்குற நிகழ்ச்சி எல்லா பக்தர்களும் என்று போய் பார்த்திருப்பார்கள். நேற்று அது நடந்தது. இன்னைக்கு சூரம்ஸ்காரம். இந்த வேல் போய் தான் திருச்செந்தூரில் சூரம்ஸ்காரம். அப்போ அந்த வேல் வாங்கும் பொழுது முழுவதுமாக அந்த விக்கிரகம் அப்படியே ஜொலித்து கொண்டிருக்கிற அந்த விக்கிரகத்தில் பார்த்தீங்கன்னா வேர்வை துள்ளி முதல்ல முகத்தில் தோன்றும், அப்புறம் நெற்றியில் தோன்றும், அப்படியே தோன்றிக்கிட்டே இருக்கும். அந்த நேரில் பார்த்துருக்கக்கூடிய பாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன். அப்போ அந்த நிகழ்வு பார்க்கும்போது எல்லோருக்கும் சிலிர்க்கும். அவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் நடக்கும். எவ்வளோ பேர் ரிசர்ச் பண்ணி இது என்னப்பா இது இப்படி ஒரு நிகழ்வா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இது எல்லாருமே ரிசர்ச் பண்ணுறதுனுடைய வாயிலாக மறுபடியும் அதை உணர்ந்ததுக்கு பிறகு தெரிஞ்சிச்சு, இது எதுலேருந்தும் அல்ல, முருகனுடைய ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் இது நடந்தேறி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அற்புதம், ஆனந்தம். இதை எடுத்துகிட்டு போய் அங்கே திருச்செந்தூரில் சூரம்ஸ்காரம் நிகழ்வுகள் நடக்கும். சூரம்ஸ்காரம் நடந்தது நடக்கு இன்னைக்கு அது நடந்ததுக்கு பிறகு மறுநாள் அடுத்த நாள் திருப்பரங்குன்றத்திலே திருக்கல்யாணம் நடக்குது தெய்வ யானையோட.
இது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்னன்னா, இந்த கந்த சஷ்டி விஷாவே இந்த கந்த சஷ்டியோடைய நிகழ்ச்சியை இது முருக பக்தர்கள் இங்கே செல்லனாலும் வீட்டிலேயே அவங்களுடைய திருவுருவங்களை வைத்து வணங்கி முருகனுக்கு அந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பார்கள். இதில் மிகப்பெரிய ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த கந்த சஷ்டி விஷா கந்த புராணம் மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த கந்த புராணத்தோடைய முழு முருகனுடைய புராணத்தோட வரலாறு தான் இந்த நிகழ்வு. இந்த கந்தசஷ்டி விஷாங்கிறதோடைய நிகழ்வே கந்த புராணம். கச்சியப்ப சிவாச்சாரியர் எழுதிய அந்த கந்த புராணம். கந்த புராணத்தையும் கச்சியப்ப சிவாச்சாரியருக்கு முருகனே அடியெடுத்து கொடுத்து முருகனே அந்த பாடல்கள்லாம் கொடுத்து தான் இந்த கந்த புராணம் உருவானது. அந்த கந்த புராணத்தோடைய முழு சாராம்சம் தான் இந்த கந்த சஷ்டி. அது ஒரு அதாவது ஒரு நல்லவர்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு தீய சக்தியை அழிக்கக்கூடிய ஒரு இடமாக உருவாகிறது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, முருகன் ஒரு இனிமையானவன், கருணை கடல். அது ஏன் அப்படி சொல்றோம்னா, இந்த வதம் செய்த இந்த அசுரர்களை மாமரமாக நின்று விடுவார்கள். அதில் இந்த வேலை வாங்கிட்டு போய் அந்த மாமரத்தை ரெண்டாக பிளக்கும் போது ஒன்று தன்னுடைய வாகனமாக அவனை அழிக்கவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கங்க, கருணை கடல் இந்த இறைவன். நாமே தவறு செய்திருந்தாலும் மன்னித்து அருளக்கூடிய கருணை கடல். அவர் கருணையோடு நீ கண்ணீர் சிந்தி என்னை மன்னித்தருள்வாயாக அப்படி என்று சொன்னால் இந்த முருகபெருமான் நிச்சயமாக நம்மளுக்கு மனம் இறங்கி நம்மளுக்காக காத்து கொண்டிருக்கிறார். நம்ம ஒரு படி முன்னாடி சேர்ந்தோம்னா அவர் ரெண்டு அடி முன்னாடி எடுத்து வைக்க காத்து கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான். அப்ப தன்னுடைய மயில் வாகனமாகவும் ஒன்று சேவல் கொடியாகவும் மாற்றிக்கொண்டார். எவ்வளவு பெரிய அற்புதம் கருணை கடல். அவனையே வதம் செய்யவில்லை, அவனை வந்து அழிக்கவில்லை, மீண்டும் தன்னுடைய இடமாக வைத்திருந்து அவன் எப்பொழுதுமே தன்னுடைய முருகனுடைய திருவடிகளிலே இளைப்பாறுற மாதிரி வைத்து கொண்டிருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய விசேஷம். இது இது மட்டுமல்ல, இது கொஞ்சம் கந்தசஷ்டி கவசம் இந்த நாளிலே எல்லோருமே படிக்க வேண்டும். இன்னைக்கு வளர்பிறை, அதுவும் வளர்பிறையில் சஷ்டி வருகிறது. சஷ்டிக்கு வர்றதுக்கூடிய திருநாளில் முப்பத்தி ஆறு முறை பாலதேவராயன் பகிர்ந்ததை ஒரு கந்தசஷ்டி கவசத்தை இங்கே சொல்லுவோம். கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தி ஆறு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்த நீர் அணிய. இதில் ஒரு மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த கந்தசஷ்டி கவசத்தை நம்ம நம்ம இப்போ சாதாரணமாக கந்தசஷ்டி கவசத்தை நம்ம இப்போ படிச்சுட்டு பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம்ல, ஒரு இருபது நிமிஷம் ஆகும். கொஞ்சம் வேகமாக படித்தால் இருபது நிமிஷம் ஆகும். ஒரு நாளைக்கு இன்றைக்கு இன்னைக்கு வளர்பிற வரக்கூடிய நாள், இன்னைக்கு அற்புதமான திருநாளில் முப்பத்தி ஆறு முறை படித்தீர்களானால் சிந்தை கலங்காது. நல்லா பார்த்துங்க, உள்முகத்திலே நெல்முனை அளவோடு முருக பக்தியோடு நீங்கள் சிந்தனையோடு இந்த கவசத்தை பாடீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு படி மேல்தான் இருப்பீர்கள். இதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அப்புறம் உயர் பொருளாதாரம், நோய் நொடி எதுவுமே இருக்காது. நோய் நொடி எதுவுமே இருக்காது. இப்போ பெரும்பாலும் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை சாந்தப்படுத்தக்கூடிய நாளாக இந்த கந்த சஷ்டியை படிக்க படிக்க உருவாகிடும். அதுதான் மிகப்பெரிய விசேஷம். கந்த சஷ்டி கவசம் படிப்பவர்கள் யாரும் சோடை போனதே கிடையாது. அதுதான் நான் சத்தியம் பண்ணி சொல்வார்கள். எவ்வளோ பெரிய மிகப்பெரிய அறி அறிஞர்களும் ஞானிகளும் சான்றோர்களும், இது முருக பக்தர்களும், இது வேத வேதத்தரவர்களும் வேத பாராயணம் செய்தவர்களும் முன்னோர்களும் ஆண்டோர்களும் தெய்வீக கடாட்சம் பெற்றவர்களும் சிவனடியார்களும் சத்தியம் பண்ணி சொல்வது என்னன்னால், கந்த சஷ்டி கவசத்தை எவன் ஒருவன் ஒரு நாள் முப்பத்தாறு முறை ஓதிய ஜபித்து உகந்தி நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோரும் அடங்கலும் வருஷமாய். அஷ்ட திக்குன்னா என்ன? எட்டு எட்டு திக்குக்கு, எட்டு திக்குன்னா வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இப்படின்னு நம்ம நாலு திசையிலையும் தென்மேற்கு, தென் வடக்கு, வடமேற்கு, வடகிழக்கு இப்படி எட்டு எட்டு திக்குகளையும் அஷ்ட திக்கும். நம்மளுக்கு ஒரு இடத்துல ஒரு மனை அமைச்சிருக்கிறோம்னா நம்மளுக்கு எட்டு திசையிலும் நம்மளுக்கு சாதகமான அமைப்பாக உருவாகணும்னா ஒருத்தருக்கு அந்த அஷ்டதிக்கு பாலகரும் தன் வசம் ஆகிவிடாங்க. அப்படின்னா உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் அந்த எட்டு திசையிலும் வரக்கூடிய ஆபத்துக்களை நீக்கக்கூடியது அந்த கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காத தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு ஒரு முறை கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீர் அணிய அஷ்டத்திக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்போர் செயல் செயலரு அருள்வார். திசை மன்னர் என்பார்னா என்ன பார்த்தீங்கன்னா, திசையை பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் மேற்கு எப்பயுமே வருண பகவான், மேற்கு எப்பயும் வருண பகவான். மேற்குலேருந்து கொஞ்சம் நீங்கள் வடமேற்கா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வடமேற்கில் யார் இருப்பான்னா வாயுமுலை, வடமேற்கு வாயுமுலை. அதே வடக்கு பக்கம் குபேரன், வடகிழக்குல ஈசான்ய முகம்னு சொல்லுவாங்க, ஈசான்யம். அதே வந்து கிழக்கு பக்கம் இந்திரன், அதே வந்து நீங்கள் அக்னி பகவான் எப்படின்னா தென்கிழக்குல அக்னி பகவான், அதே யமதர்மன் தெற்கு பக்கம் யமதர்மன், அதே வடமுறுக்க நிருதி நிருதி முலைன்னு சொல்லுவாங்க தென்மேற்குல. அப்போ இந்த ஒரு வாஸ்துப்படி ஒருத்தர் வீடு கட்டினாங்கன்னா எனக்கு வாஸ்து சரியில்லை, அகோ என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக கந்தசஷ்டி கவசம் அந்த இல்லத்திலேயே நீங்கள் பாராயணம் செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு வாஸ்தோட கோளாறே இருக்காது. அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். அழிக்கிறோம் அடங்கலும் வசமாய் அந்த எட்டு திசைகளில் இருக்கக்கூடிய அந்த பாலகர், அந்த அஷ்டதிக்கு பாலகர்களும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை பெறக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசம் உதவுதுன்னா, இந்த கந்த சஷ்டி பாலதேவராயன் கொடுத்ததுன்னா, முன்னோர்கள் கொடுத்தாங்கன்னா எவ்வளோ பெரிய விசேஷமாக இருக்கும். அதனால்தான் முருக பக்தர்கள் எல்லோருமே அப்படியே அப்பா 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 என்று மனம் உருகி கசிந்து நின்று பாடி ஆடி எவ்வளோ பெரிய மனம் உருகி நிற்பார்கள்னால் இந்த முருகப்பெருமான்கிட்ட அவ்வளோ பக்தர்கள் இன்றும் அவங்களுக்கு உள்ளார்ந்த அந்த ஆற்றல் செம்மையாக செயல்படும். அதுதான் முருக பக்தர்களுடைய மிகப்பெரிய விசேஷமே. முருகான்னு சொல்லிட்டாங்கன்னா முண்டி அடிச்சினாலும் அவர்கள் கண்ணீர் சிந்து அந்த திருமணியை பார்த்து கொண்டு செல்வார்கள். அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய விசேஷம். அது மட்டும் இல்லை, நவகோள் மகிந்திர நன்மை அளித்திடும். ஒன்பது கிரகங்களும் நம்மளுக்கு ஆட்டி படைக்கிற எதிர் கிரானைட்ஸ் பிளானட்ஸ் தான் நம்மளை ஆட்டி படைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. யார் எது சொன்னாலும் யா எப்போ முன்னோர்கள்லேருந்து இன்றைக்கு இருக்கிற ஆண்டோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், இன்றைக்கி அஸ்ட்ராலஜி எல்லோரும் யாரும் சொல்கிறதுன்னா ஒன்றை ஏற்கிறது பிளானட்ஸ் தான், கிரகங்கள் தான் ஒன்றை ஏற்குதும்பாங்க. அப்போ கந்தசஷ்டி கவசம் படிக்கிறவங்களுக்கு நவகோள் மகிழ்ந்திடும். அப்போ யார்? சிவபெருமான்டேர்ந்து வந்தவர் சிவனும் தான்.
இப்போ முருகப்பெருமான் அதாவது அவர் வந்து பிறக்கலை, அவர் தேஜஸ்லேருந்து வந்திருக்கிறார். மறு உருவம் தானே, சிவனுடைய மறு உருவம் தான் முருகன். அப்போ முருகன் யாரு? நவகோள் கூட கட்டுப்படும், நவகோள் கூட கட்டுப்படக்கூடியது முருகப்பெருமானுக்கு. அப்போ முருகபக்தர்களுக்கு நவகோள் கூட மகிழ்ந்து நன்மை அளித்திடும். அதுதான் இன்னைக்கு முருகப்பெருமானுடைய மிகப்பெரிய விசேஷம். அது இது இல்லாமல் மற்றபடி நம்மளுக்கு எல்லா வகையிலையும் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும், எல்லா வகையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசத்தை நிச்சயமாக நாம் எல்லாமே பாராயணம் செய்ய வேண்டும். அந்த கந்த சஷ்டியோடைய முழு விஷயமே என்னன்னா, இது வேறு விதமாகவும் கொண்டு போகிறார்கள். அதாவது இந்த கந்த சஷ்டி பாலதேவராயன் நம்ம பகிர்ந்தது யான்னா, நம்மளுடைய தமிழ் மொழியோடைய ஓசைகள் ஒன்று கலந்திருக்கும் போது நம்மளுக்குள்ளே உள்ள ஒரு விதமான நல்ல விதமான வைப்ரேஷன், நல்ல விதமான அதிர்வுகள் ஒரு மனிதனுக்கு உருவாகிறதாம். அதாவது முன்னோர்கள் எந்த ஒரு தமிழில் ஒரு வாக்கியங்களோ செயல்களோ செய்திருக்கும் பொழுது அந்த முன்னோர்கள் செய்திருக்கிறது சும்மா செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த வார்த்தைகளை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க உச்சரிக்க, அதுவும் தமிழ் மொழியில உள்ள வார்த்தைகளை உச்சரிக்க உச்சரிக்க என்ன ஆகும்னா நம்மளுக்குள்ள ஒரு நல்ல அதிர்வுகள் வரும். நல்ல அதிர்வுகள்னா இங்கே இருக்கிற கெட்ட அதிர்வுகள், நம்மள்ட்ட இருக்கிற கெட்ட அதிர்வுகள் நீங்குது என்று தான் அர்த்தம். அதுதான் கந்த சஷ்டி கவசத்தோடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை நம்ம நிச்சயமாக பொருளாதாரத்திலையும் சரி, உயர் பதவியிலையும் சரி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க வளமுடன் எல்லா சிறப்பும் சரி செய்யணும்னா உங்களுக்கு சந்தான பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, மற்றபடி நோய் நொடி இல்லாமல் இருக்கணுமா, மற்றபடி நான் ஒரு அதாவது சொல்கிற மாதிரி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். அதாவது எந்த ஒரு வேலை செய்ய போனாலும் ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு தளர்வு கொடுத்துடக்கூடாது. அப்போ சக்திகிட்ட வேண்டுவோம் தளர்வு கொடுக்கக்கூடாதுன்னு. அது இந்த முருகபெருமான்ட்ட நிச்சயமாக உண்டு. முருகா அப்படின்னீங்கன்னா எந்த ஒரு காரியம் செய்யணும், ஏதாவது ஒரு செல்வம் சேர்க்கணும், இந்த பூலோகத்தில் நம்ம வாழ்ந்துட்டோம், எப்பயும் வாழ்ந்தே ஆக வேண்டும். அப்போ நம்மளுக்கே தெரியாமல் ஒரு தளர்வு ஏற்படும். ஆஹா இதை சலிச்சு போகுதே, ஆஹா இது என்ன அப்படின்னு ஒரு தளர்வு ஏற்படும். தளர்வரியா மனம் வேணும். இன்னைக்கு பொருளாதாரத்தை சேர்க்கணும்னா நம்மளுக்குள்ள ஒரு சோர்வு வரணும். அந்த சோர்வு வந்துடுச்சுன்னா அதுக்கு முருகான்னு கூப்பிடு, மறுபடி அது சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி கொடுப்பார். அதனால முருகபெருமான் இது எல்லா விஷயமும் சொல்லுவார். அருணகிரிநாதருடைய திருப்புகழ் இப்போதைக்கு நம்ம இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக முருகன் இருக்கக்கூடிய இந்த திருநாள்ல தமிழ் மொழி உச்சரிப்பதற்காக முருகபெருமான் வந்திருக்கிறார். இந்த தமிழை வளர்ப்பதற்காக முருகபெருமான் வந்திருக்கிறார். அப்ப நம்ம திருப்புகழை ஒன்று வாசித்து கொண்டே இருந்தால் அந்த மனிதர் தெய்வீகமான மனிதராக மட்டுமல்ல, மொழி உச்சரிப்பிலும் பெரியவான மனிதராக மாறிவிடுவார். அருணகிரியாவோட திருப்புகழ் வந்து பழைய மொழியிலே பண்டை தமிழிலே இருக்கும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பண்டை தமிழை பிரித்து அப்படியே பொருள் உணர்ந்தீங்கன்னா மனசுக்குள்ள அப்படியே ரம்மியமாக மாறிவிடும். அது அப்படியே பொருள் பிரிந்து படித்திருந்தால் புத்திக்குள் ஆணி அடித்தது போல் இறங்கிவிடும் பாங்க. அப்ப அருணகிரியாருடைய திருப்புகழ் எப்படி ஆகிடும்னா அவ்வளவு ஒரு அற்புதமான மொழியாக இருக்கும். கொஞ்சம் பொருள் உணர்ந்து படிக்கணும். அருணகிரியுடைய தமிழை படிக்கிற யாருமே தமிழ் உச்சரிப்பு அம்சமாக அற்புதமாக இருக்கும். இப்ப ஒரே ஒரு பாடல், சின்ன பாடல். அபாகர நித்தை பற்றுழலாதே அறியாதை வஞ்சாரை குறியாதே. இதோடைய ஒரு அற்புதமான பொருள், நம்மள்ட்ட ஒரு தீமையுடைய செயல்கள், வஞ்சனையுடைய செயல்கள், அபாகர நிந்தை பற்றுழலாதே. அதாவது ஆஹ் நீ இந்த தீமை செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இந்த கலியுகத்துல, இந்த இகபர வாழ்க்கையில, இந்த சமுதாயத்துல பட்டு உழலாதேங்கிறாரு. நீ தீமையான செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு பட்டு உழலாதே, அறியாதே வஞ்சாரே குறியாதே. உன்னை விட சிறியவர்கள், உன்னை விட ஆஹ் ரொம்ப எளிமையா இருக்கிறவர்கள், இல்ல ரொம்ப கஷ்டப்படுறவர்கள், வயதானவர்கள், முதியோர்கள், இவர்கள்லாம் வஞ்சாரை குறியாதே. அவங்களையெல்லாம் இந்த ரொம்ப பாடாப்படுத்தாதே, வஞ்சனையான சொல்லுகள்லாம் சொல்லாத, இன்முகத்தான பேச்சுக்களை பேசு, அன்போடு இரு அப்படின்னு அறியாத வஞ்சாரே குறியாதே. உபதேச மந்திரா மந்திர பொருளாலே உனை நான் நினைந்து அருள் பெறுவேனே. எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம் பாருங்க. உபதேச மந்திர பொருளாலே நம்மளுக்கு பாருங்கன்னா இங்க தமிழ் மொழியில கொடுத்திருக்கிற நூல்கள் எண்ணற்ற நூல்கள், அதெல்லாம் படிச்சோம்னா அது ஒரு விதமாக நம்மளை எல்லாம் கொண்டு போய் சேர்த்து விடும். அதெல்லாம் இன்னைக்கு வர்ற இந்த உலகத்துல நூல் வாசிப்புல மிகப்பெரிய பொக்கிஷம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த தமிழ் மொழியிலே. அப்பதான் திருவாசகம் கொடுத்திருக்கு, ஆஹ் திருவாசகம் இந்த திருப்புகழ் கொடுத்திருக்கு, கந்த அலங்காரம் கொடுத்திருக்கு, கந்தர் அனுபூதி கொடுத்திருக்கு, சிவனை பத்தி, சக்தியை பத்தி, அம்பாள் பத்தி, எல்லாத்த பத்தியும் சொல்லக்கூடிய நூல்கள் ஏராளம், சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ நூல்களும் நம்மளுடைய இருக்கிறது. அந்த நூல்கள் எல்லாம் உபதேச மந்திர பொருளாலே இந்த கலியுகத்துல மிகப்பெரிய நீங்க இறைவனை அடைய வேண்டும் என்றால் அந்த நூல்கள் வாயிலாக தான் அடைய முடியும். நமக்குள்ள ஒருத்தர் வந்து பேசி நம்ம கொண்டுட்டு போறதை விட ஒருத்தர் நூல்கள் படிக்கிறது மூலம் மட்டும்தான், புத்தகங்களை படிப்பது மூலம் மட்டும்தான் இந்த அடியார்கள் கொடுத்திருக்கிற அற்புதமான வரிகளை, நூல்களை படிப்பதன் வாயிலாக மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். அப்ப நிச்சயமாக நீங்க சொல்லுறத கூட காதால் கேட்டு இந்த காதால் விட்டுடுவீங்க. ஆனால் உங்களுக்குள்ள நூல் வாசிப்புன்னு ஒன்று இருந்திருந்தால் நீங்க இந்த முருகப்பெருமான் பத்தியோட புகழை யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அந்த நூல்கள் வாயிலாகவே கொடுத்திருக்கு. அப்ப அப்ப இந்த கலியுகத்துல இறைவனை அடையணும்னா உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்து அருள் பெறுவேனே. இமாமுகன் தமக்கு இளையோனே. இமாமுகனுக்குன்னு யாரு? பிள்ளையாரப்பா, கணபதிக்கு அற்புதமான அந்த சக்தியோடைய பெரிய மகனாக, மூத்த மகனாக விநாயகர் பெருமானுக்கு இளையோனகே. இமயாவரம்பன், இமயாவரம்பன் தமைக்கு தமிபாலா, மடந்தையின் தமிபாலா. இமயவரம்பன் மடந்தையின் தமிபாலான்னா இமயவரம்பன் அப்படிங்கிற ஒரு அரசனுக்கு பார்வதி தேவியாக, உத்தமியாகிய பார்வதி தேவிக்காக பிறந்த பார்வதி தேவியின் புத்திரனாக இருக்கக்கூடிய முருகபெருமானே, இமயவரம்பன் மடந்தையின் தமிபாலா இன்னொரு அற்புதமான விஷயம், திரு ஆவினன்குடியில அவருக்கு ஜெபமாலை தந்து அருளினார். அருணகிரிநாதருக்கு திரு ஆவினன்குடி பழனிக்கு மேல இருக்கும் திரு ஆவினன்குடி. இந்த பக்கமா அந்த மயில் வாகனம் முன்னுக்கு இருக்கும். அந்த மயில் வாகனத்துக்கு பின்னா பின் பக்கமா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி முருகன் பெருமான். அதுதான் படைவீடுகள்ல ஒன்று. இந்த ஆவினன்குடி திருவா திரு திருமுருகனுங்க போய் அவர் தரிசிக்கும் பொழுது அவருக்கு ஜெபமாலை தந்தருளிய சர்க்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே. இந்த அருணகிரிநாதருடைய அற்புதமான வரிகளில் இந்த ஆவினன்குடி பெருமாளும் ஜெபமாலை தந்து அருளினார் என்றால் முருகப்பெருமானை பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கிறது? இன்னும் ஒரு சின்ன வரிகளோடு ஒரு பா அருணகிரியோடைய இன்னொரு ஒரு பாடல்களும் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இதை நிறைவு பெற வைப்போம். இந்த முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அத்தனை பேரையும் இன்று பரவசமாக இருக்கக்கூடியது. இருக்கிற இந்த தமிழ் உலகம், தமிழ் நல்லுலகம் பேசக்கூடிய அத்தனை பேரும் இந்த முருகப்பெருமானை தொட்டு விட்டால் அவர்களுடைய தமிழ் வளர்ப்பு, தமிழ் உச்சரிப்பு வேறு ஒரு விதமாக இருக்கும் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை. யாரை கேட்டீங்கனாலும் யாரை பேசினீங்கனாலும் முருகப்பெருமான் அப்படி என்றால் அந்த உச்சரிப்பு ஒரு விதமாக நம்மளுக்குள் வைப்ரேஷன் ஏற்படுத்துதுன்னா அந்த இறையுடைய தத்துவம் தாற்பயம் நம்மளுக்குள்ளே இறங்கி விடுகிறது என்றுதான் அர்த்தம். அதனால நம்ம நம்ம மனசை மட்டும் அவர் சொல்ற மாதிரி சரண கமலாலயத்தை அரை நிமிடம் நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத, அதாவது எப்படி சொல்றாருன்னா சரண கமலாலயத்தை அவர் பாத மலர்களை அரை நிமிடம் நாளும் தவ தியான முறை. அதாவது நம்மளால வந்து ஒரு செகண்ட் இப்படிங்கிற ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட், ஒரு அந்த சொடக்கு போடுற நேரம் கூட நம்மளால் தவ தியான முறையில் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். ஆனால் முருகப்பெருமானை அவர் என்ன சொல்றார், அரை நிமிடம் நேரம் நேரம் மட்டும்னாலும் சரணகமலாலயத்தை அவருடைய பக்கமாக நிறுத்தினீங்கனால் உங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும் என்பது ஒரு அற்புதமான வரிகளோடு இங்கே சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அறியாமல் இருக்கிறோம். அவருக்கே கேட்கிறார், அறியாமல் இருக்கிறோம், நம்மளுக்காக தான் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ கந்தசஷ்டி விஷா நம்மளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, கந்தர் அனுபூதி நம்மளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, கந்தர் அலங்காரம் நம்மளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, கந்த சஷ்டி நம்மளுக்காக கொடுக்கிறது. நம்மளால் இறைவனுக்காக போன்றது ஒன்றுமே இல்லை. ஆனால் இறைவனுடைய நூல்கள் வாயிலாகவும் இறைவனை பிரார்த்த பிரகாரமாகவும் நம்ம பிடிப்பதனால் நம்மள் உயர்ந்து நிற்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு படையல் போடுறீங்க, ஒரு உபதேசம் பண்ணுறீங்க, ஒரு சாம்பிராணியெல்லாம் காட்டிட்டு புகையெல்லாம் காட்டிட்டு நிறைய நான் செய்கிறேன், அது அல்ல. உன் மனது ஒருமுகப்படுத்தியிருக்கிறாய், உனக்குள் ஒரு தமிழ் உச்சரிப்பு ஒழுங்காக இருக்கிறது, தீயவர்களிடையே ஒதுங்கி நிற்கிறாய், நல்ல விஷயங்களை உன்னுள் புகுத்தி நிற்கிறாய். ஒரு ஆலயத்துக்குள் போய் நின்றோம் என்றால் அருணகிரிநாதருடைய எத்தனையோ பாடல்கள் இருந்த பொழுதிலும் இந்த பாடல் எல்லோருடைய மனதிலும் நீங்கா நடைபெற்று இருக்கக்கூடிய அற்புதமான பாடல். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத திருப்புகழில் அற்புதமான பாடல். நம்ம திருவேரகத்தின் திருவேரகம்னா சுவாமிமலை முருகப்பெருமானுக்காக இந்த பாடல். அவர் ஒவ்வொரு சன்னதியாக வந்து கொண்டே இருப்பார். அப்போ அருணகிரிநாதர் சுவாமிமலைக்கு வருகிறார். சுவாமிமலைக்கு வரும்போது சுவாமிமலை முருகப்பெருமானை பார்த்துட்டு, அது ஒரு குரு ஸ்தலம் அந்த சுவாமிமலை. அந்த ஸ்தலத்தில் வந்து நின்று அந்த பாடலை பாடுறார். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத என்ன சொல்கிறாருன்னா, அதாவது உன்னுடைய பாத மலர்களை, அதாவது பதம் பிரித்து பிரித்து படித்து பார்த்தால் அந்த அருணகிரிநாதருடைய தமிழ் இந்த உலகம் போற்றும் மொழியாக அற்புதமாக வடிவெடுத்து விளங்கும். உள்ளுக்குள்ளே அவ்வளோ பெரிய அற்புதம் நிறைந்த மொழி இந்த அருணகிரிநாதருடைய தமிழ் மொழி. ஆ சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அந்த அந்த பாத மலர்களை நினைச்சு நான் உள்ளுக்குள்ளே ஆராதித்துக்கு இல்லாமல் அறியாமல் இருக்கிறேன். கசட மூடமட்டி பவவினியினால் ஜனித்த தமியான் மிடியால் மயக்கம் உருவோனே. அப்பா கட நான் எளிய சுருக்கமாக சொல்கிறேன். கசடகட மூடமட்டின்னா பவவினியினால் ஜனித்தன்னா நீங்கள் அறியாத, அதாவது நான் வந்து எதையுமே அறியாமல் ஒரு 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 எதுவுமே கசட மூடமட்டி பவவினியினால் ஜனித்த பவமான வினைகளால் பல தீவினைகளால் ஜனித்து ஆஹ் தமியான் மிடியால் மயக்க முருவனே. நான் அப்படியே மயக்கமாக கிடக்கிறேன். அந்த முருவனே, நான் வந்து எதுவுமே அறியாமல் உன்னோட புகழை பற்றி தெரியாமல் உன்னை பற்றி அறியாமல் கசகட மூடம் பற்றி பவவினியினால் ஜனித்து தமியான் மிடியால் மயக்க முருவோனே, இப்படியெல்லாம் இருக்கிறேனே, கருணை புரியாது இருப்பது என்ன குறை? ஐயா எனக்கு ஒரு கருணை புரியக்கூடாதா? நான் வந்து எதையுமே நினைக்கல, முருகனை பற்றி நினைக்கல, ஒரு அறியாமையே இருக்கிறேன், நம்ம எந்த ஒரு பக்தியும் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு நீ ஏதாவது செய்யக்கூடாதா? கருணை புரியாது இருப்பது என்ன குறை? கைலை மலை நாதர் பெற்ற பெருமானே, சிவபெருமான் பெற்ற புத்திரரே, நான் எதுவுமே அறியாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்றார். கட அடுத்தது அவருடைய அழகை கொடுக்கிறார். எப்படி கொடுக்குறார் பாருங்க. கடக புய ரத்தன மணி அணி பொன் மாலை. அதாவது ஒன்னுட்ட என்னென்ன இருக்குன்னு பாருங்க. கடக புய, புயன்னா தோள்கள் சொல்லுவாங்க. கடக புய ரத்தின ரத்தின மாலை, மணி மாலை, பொன் மாலை. கடக புய ரத்தின மணி அணி பொன் மாலை. வெச்சி பூ, வெச்சி பூனா நம்ம இப்போ என்ன சொல்றோம்னா அந்த இட்லி பூ மாதிரி இருக்கிறதா வெச்சி பூன்னு சொன்னாங்க. வெச்சி பூ இது அணிஞ்சிருக்கிற. அடுத்தது மணங்கமிழும் மார் கடம்பா. கடம்ப மாலை நிச்சயமாக திருமுருகனுடைய மார்புல எப்பயுமே கடம்ப மாலை இருக்கும். கடம்ப மாலை எப்பயுமே ஆஹ் மிகப்பெரிய பக ஒரு சிவச்சாரியார்கள் போய் அந்த விக்கிரகத்துல முழுவதுமாக தன்னை ஈடுபாட்டோடு அபிஷேகம் ஆராதனை பண்ணக்கூட போது அங்கே என்ன இருக்கும்னா எப்பயுமே மணங்கமிழும் கடம்ப மாலையுடைய வாசனை பெற்றதாக சொல்வார்கள். ஒரு விக்கிரகத்துல போய் கடக புய ரத்தன மணியணி பொன் மாலை, அது மட்டும் இல்லாம வெச்சி மாலை, அது மட்டும் இல்லாம மணங்கமிழும் மாறு கடம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஐ இதெல்லாம் இந்த முருகப்பெருமான்கிட்ட இருக்கு, அழகாக இருக்குன்னு வர்ணிச்சுட்டு அடுத்தது சொல்லுவார் பாருங்க.
தருணை மிதியாய் மிகுத்த கனமதுர நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. தருணை, இந்த தருணத்துல எனக்கு என்ன கொடுக்குறான்னா சகல செல்வ, சகல செல்வம்னு என்ன, நம்மளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் பதினாறு பேர்களும் கிடைக்க வரணும்னு சொல்லுவாங்க. அதாவது கல்வி, நுகர்ச்சி, வாழ்க்கை, வெற்றி, பரிசு, திருமணம், சந்தான பாக்கியம், அதாவது குழந்தை பேரு, இது எல்லாமே கிடைச்சி வாழ்வில புகழ், வெற்றி, இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு அதுக்கு என்ன சொல்றாங்க, சகல செல்வம், சகல செல்வமும் கிடைச்சிரும். ஆனா நம்மளுக்கு என்ன கிடைக்காது, யோகம் இல்லைன்னு சொல்லுவோம். அதுக்கும் அதை கேட்கிறார். தருணமிதியாய் மிகுத்த கனமதுர நீள் செவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, ரொம்ப பெருவாழ்வும் கொடு. அப்படி இந்த பூலோகத்துல நான் பிறந்துட்டேன், பிறந்தா எப்படியோ நான் வாழ்ந்து ஆகணும், இதுவளும் கொடுன்னு இந்த கருணை கடவுளான முருகப்பெருமான்கிட்ட கேட்டுட்டு அடுத்தது ஒண்ணு சொல்லுவார் பாருங்க. இந்த தருணத்துல இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்றார். தகமை சிவஞான முக்தி பரகதி நீ கொடுத்து அருள் தருவாய். இது மட்டும் எனக்கு கொடுத்துட்டு அப்படியே விட்டுறாதையா, இது பாவத்தோட சேர்ந்துடும், மறுபடியும் நான் முக்தி பெறுறதுக்கு வழி இல்லாம போயிடும், நான் என்ன செய்யணும், மறுபடி தருணை மிதியாய் மிகுத்த கனமதுர நீர் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு மட்டும் கொடுத்தா பத்தாது, தகமை சிவஞான முக்தி பரகதி நீ கொடுத்து அருள் தருவாய். அதாவது இக இந்த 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 லோகத்திலையும் எனக்கு சிறப்பு செஞ்சுட்டு மேலோகத்திலையும் எனக்கு பிறவா நிலைமையாகிய ஞான முக்தி, ஞானம் கிடைக்கிறது சாதாரண விஷயமா? முருகபெருமான ஞானவான் ஞான பண்டிதான்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவர் ஞானத்தையும் கொடுப்பார். எனக்கு இப்போ ஒரு பூ மலர்களை இப்படி எடுத்து கொண்டுட்டு போய் அர்ச்சனை பண்ணி அழகு பார்த்து முருகப்பெருமான மேனியில வைத்துட்டு அப்படியே மனமூர பாத கமலங்களை தொட்டு வணங்கிட்டு வர்றது ஒரு விதமான பக்தின்னா, அந்த பூக்கள்லே இறைவன் பார்க்கறது ஞானம். அதுதான் சிவஞான பரகதி நீ கொடுத்து அருள் செய்வாய் வேணு நெய்த வடிவேலாம்பார். அதாவது நெய்யால் அபிஷேகம் செய்த வேணு நெய்த வடிவேலா அப்படி என்று அழகாக சொல்லுவார்கள். அது மட்டும் இல்லை, இது அதிசயம் அநேகமுட்ட பழனிமலையில் உதைத்த பழனிமலையில் உதைத்த திருவேரகத்தின் முருகா. எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்க. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலைன்னா எங்க ரொம்ப ரொம்ப அதிசயம் மிகுந்த அந்த பழனிமலையில இருக்கக்கூடிய முருகபெருமானே திருவேரகத்தின் பெருமாளேன்னு சொல்வார். சுவாமி மலையிலும் இருக்கக்கூடிய பெருமாளேன்னு சொல்லி இந்த பாடல்களை கொடுத்திருக்கிறார். இந்த அற்புதமான இந்த பாடல்கள் மூலம் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த பக்தி மூலம், இந்த செயல் மூலம் நம்ம தமிழ் இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு, இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு முருகபெருமானுடைய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இங்கே கொடுக்கிறார். இந்த கலியுகத்தில்னா இந்த கலியுகம் இப்படிதான் இருக்கும், இந்த கலியுகத்துல இப்படிதான் மனிதர்கள் வாழ்வார்கள், இப்படிதான் இருப்பார்கள், இவர்கள் யார் யார் மூலம் எப்படி எப்படி உயர்ந்து நிற்கலாம் அப்படிங்கிறதற்கு முருகபெருமான் சாந்த சுரூபமாக, வீர மிகுந்தவராக, குடும்பஸ்தனாக, பிள்ளையாக, அப்பனாக, புத்தி சொல்லும் ஒரு ஞானவனாக, எல்லா வகையிலையும் நம்மளோடு விளையாடி கொஞ்சம் பேசும் தமிழுக்காகவும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகப்பெருமானை இந்த கந்த சஷ்டி விழாவில் நாம் இந்த தருணத்தில் இந்த நேயர்களோடு பகிர்ந்து நிறைய விஷயம் சொல்லியிருப்போம். நான் இப்போது சொன்னது, நான் ஒரு சிறியோன் எளியோன், இதை பற்றி தெரிஞ்சது ஆண்டோர்கள் சான்றோர்கள் கொடுத்தது எவ்வளோ விஷயங்கள் கடல் அளவு வந்திருக்கும் போது இந்த சிறியோனுக்கு இந்த மண்ணில் ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறியோன், இது நான் படித்தது வந்து அறியாத கசட மூடமட்டி பவமணியினால் ஜனித்த தமியான் மிடியால் மயக்கம் முருகனே, அது மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சிறியோன் தான் நான். இது இதோடைய புகழ், இதோடைய இது வந்து நம்மளுடைய வார்த்தைகள் வழியால் பேச்சுக்கள் வழியால் நம்மளால் கொடுக்க முடியாது. இதையெல்லாம் நம்ம கொடுப்பதற்கு எந்த அருகதையும் கிடையாது. இந்த முருகப்பெருமான் எனக்கு உள்ளே வந்து சாந்தரூபமாக இருந்தால் இன்னும் நிறைய விஷயங்களே கொண்டுட்டு போய் கொடுக்கலாம். ஆனால் முருகப்பெருமானுடைய நான் முழுவதுமாக அவரோட ஈடுபாட்டோடு அவரோடு பாத கமலத்திலே நான் சரண் புகுந்தால் இன்னும் முருகப்பெருமானை பற்றி நிறைய பேசுவதற்கு அவர் அருள் வேண்டும். அவர் அருள் இருந்தால் மட்டும்தான் நான் பேச முடியும். இது ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஆலயம் வந்து இப்போ கும்பாபிஷேகம் செய்து இது நாகை மாவட்டத்தில் நாலுவேதபதி கிராமத்தில் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சுப்பிரமணியரோட காட்சிகளுடைய அற்புதமான திருத்தலத்தில் இந்த சஷ்டி விழாவில் இந்த KALANJIYAM VANOLI மூலம், அதுவும் யூடியூப் சேனல் மூலம் இதை கொடுத்திருக்கிறார்கள். இது பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உத்தரவு ஏற்பட்டால் அது முருகனுக்கே நீங்கள் மிகப்பெரிய அற்புதத்தோடு கோடி நமஸ்காரத்தை கூறுங்கள். முருகப்பெருமானுடைய நாமங்கள் தினமும் நமக்கு கேளுங்கள். முருகப்பெருமானை பற்றி நாம் துதிக்கிறதுக்கு மிகப்பெரிய பேர் பெற்றிருக்கிறோம். அது இந்த திருநாள்லேருந்து உங்களுக்குள் தொடங்கி உங்களுக்குள் ஒரு ஆத்மார்த்தமையும் உங்களுக்குள் நல்ல ஒரு செல்வத்தையும் வளமையும் வாழ்க்கையும் வாழ்க வளமுடன் என்று செழிப்பதற்கு இந்த சேனல் மூலம் உங்களுக்கு நான் பார்த்ததில், சந்தித்ததில், உங்களுக்கு கொடுத்ததில் ரொம்ப அந்த முருகப்பெருமானுக்கு அத்திருவடிகளை சமர்ப்பணம் செய்து கொண்டு இந்த காணொளிக்கு நன்றி, வணக்கம்.